தொடர்ந்து ஒவ்வொரு சுற்றுலையும் அபிநயா ஒரு வித்தியாசமான தலைப்பெடுத்து இந்த மன்றத்தை நெகிழ்ச்சிக்குட்படுத்த முடியுமா அப்படின்னு ஒவ்வொரு முறையும் பேசுவீங்க. இந்த சுற்றுல என்ன பேச போறீங்க?
தீயணைப்பு வீரர்கள்.
ஓ, தீயணைப்பு வீரர்களினுடைய அந்த வாழ்க்கையை இந்த மன்றத்தில் பதிவு செய்ய தேர்வு செய்ததற்காகவே ஒரு உற்சாகமான கைத்தட்டல்கள். சிறப்பா பேசுங்க, வாழ்த்துக்கள்.
நன்றிங்க. வாழ்நாள் முழுவதும் தீர்வை மட்டுமே கண்டறிந்ததாலோ என்னவோ தெரியவில்லை, இவர்கள் வாழ்வே கேள்விக்குறியாகிவிட்டது. அப்படி யார் என்றுதானே கேட்கிறீர்கள்? நம்மை காப்பதற்காக படையாக திரண்டு வந்துள்ள தீயணைப்பு வீரர்கள். ஆம், தீயணைப்பு வீரர்களை மறத்தல் தகுமோ? அனைவருக்கும் வணக்கம். காக்கி உடையணிந்து காக்கும் ஆயுதம் ஏந்தி கண்மூடாமல் காத்து மண்மூடினாலும் உழைத்து தமக்கென ஒரு இடம் கிடைக்காதா என்ற ஆசையாய் வந்து நிற்பவர்களை தீயணைப்பு வீரர்கள் தானே என்ற ஒற்றை வார்த்தையில் கல்லறைக்குள் தள்ளி விடுவோம். மனிதர்களையே விலங்குகளைப் போல் நடத்தும் இக்காலகட்டத்தில் ஏதோ ஒரு விலங்கு கிணற்றில் விழுந்தால் கூட தன் பிள்ளையே விழுந்ததை போல் பதறி அடித்துக் கொண்டு ஓடும் இவர்களின் தியாகத்தை கல்வெட்டில் குறித்தால் கூட போதாது. திருமணம் முடிந்தவுடன் மனையிலிருந்து வினையை தீர்ப்பதற்காக வீறு கொண்டு எழுந்தவர்கள் எத்தனை பேர்? ஐயா என்று கதறி அழுது ஓடி வருபவர்களை சகோதரனாக, தந்தையாக, மகனாக இருந்து தீர் தீர்த்து வைத்தவர்கள் தான் இந்த தீயணைப்பு வீரர்கள். தலை தீபாவளியை கூட தலைக்கவசத்தோடு உயிரை காப்பதற்காக விட்டு கொடுத்தவர்கள் இங்கு எத்தனையோ பேர் இருந்து கொண்டேதான் இருக்கின்றனர். சேவையில் கை கால் ஏன் உயிரை கூட இழந்தாலும் தீயணைப்பு வேலை வீடு தேடி வரும்போது தன் மகளுக்கோ மகனுக்கோ வீர திலகமிட்டு சென்று வா வென்று வா என்று கூறிய தாய்மார்கள் இங்கு எத்தனை பேர்? தவிக்க விட்டு சென்று விட்டார் என்று மார்பில் அடித்து அழுது அழுகாமல் பல உயிர்களை காத்துவிட்டு சென்று விட்டார் என்று அவரின் வீர மரணத்தை கொச்சப்படுத்த நினைக்காமல் கண்ணீர் விடாமல் இருக்கும் மனைவிமார்கள் இங்கு எத்தனையோ பேர் இருந்து கொண்டுதானே இருக்கின்றனர். தீயை அணைப்பதாலோ என்னவோ தெரியவில்லை, அந்த தீயே இவர்களை கண்டு இன்று பயம் கொள்கிறது. மலை உச்சியோ கடல் ஆழத்திலோ ஏதோ ஒரு உயிர் தவித்துக் கொண்டிருக்கிறது என்று தெரிந்தால் கண் சிமிட்டும் நேரத்தில் காற்றை போல சென்று உதவுகிறாயே. நான் கூறுகின்றேன், கடவுள் நம்பிக்கை இல்லாத எனக்கு எங்களை காக்கும் எல்லை கருப்பண்ண சாமியாகத்தான் நீங்கள் தோன்றுகிறீர்கள். மனைவியின் பிரசவத்தில் உடன் இருக்க முடியாமல் பிறந்த தன் குழந்தையை கையிலேந்தி கொஞ்சாமல் ரத்தம் சிந்தி உழைப்பவர்களுக்கு ரத்தம் தேவை என்றாலும் கொடுக்க சிந்திக்கும் பலர் இங்கு இன்றும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றனர். தன் வீட்டில் துக்கமே நடந்தாலும் இழந்த உயிருக்காக கவலைப்படாமல் இருக்கும் உயிருக்காக போராடும் உங்களை என் மனதில் என்றுமே கோபுரத்தில் வைத்துதான் அழகு பார்ப்பேன். இல்லம் தேடி வரும் ஈடில்லா வீரனவன். இவன் திரையில் கதாநாயகன் அல்ல, நிஜத்தில் வாழும் சவால் நாயகன்.
அப்போது கூட திருவெண்ணை நல்லூரில் வெள்ளத்தில் சிக்கி தவித்த மனிதர்களை கயிறு கட்டியும் தோளில் தூக்கியும் தன் உயிரையும் துச்சமென கருதிய எத்தனையோ தீயணைப்பு வீரர்கள் இருந்தனர். யமதர்மனின் பாச கயிறு நம் உயிரை எடுக்க வரும் என்றால் இவர்களின் பாசமான கயிறு நம் உயிரை காப்பதற்காகவே வரும். எப்போது நமக்கு தீங்கு வந்தாலும் கண்ணா என்று கூறுவோமே, கண்ணா வருவானா என்று தெரியவில்லை, கண்டிப்பாக இந்த அண்ணா வருவான். நாட்டின் எல்லையை காக்கும் ராணுவ வீரனுக்கும் ஊரின் எல்லையை காக்கும் காவலர்களுக்கும் தரும் மரியாதையில் ஒரு சதவீதம் கூட குறையக்கூடாது என்றால் அது இந்த தீயணைப்பு துறையாக மட்டும்தான் இருக்க முடியும். இத்தகு சிறப்பினை உடைய தீயணைப்பு வீரர்களை மறத்தல் தகுமோ என்று கேட்கக்கூடாது, மறந்துவிட்டு நம்மால் நிம்மதியாக இருத்தல் தகுமோ என்றுதான் கேட்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
மறத்தல் தகுமோ அப்படின்னு நம்ம ஒரு சுற்ற வச்சா, மறத்தல் இல்லை மறந்துட்டு இருத்தல் தகுமோ அப்படின்னு ஒரு ஆவேசமான கேள்வியை இந்த மன்றத்தில் முன்வைத்திருக்கிற அபிநயாவுக்கு உற்சாகமான கைத்தட்டல்கள். பொதுவாக இராணுவ வீரர்கள் பற்றி நிறைய பேசுறத நாம கேட்போம். ஆனால் தீயணைப்பு வீரர்களை பற்றி எடுத்துக்கிட்டு அது பாசக்கயிறு இல்லை பாசமான கயிறு அப்படின்னு சொல்லி, கண்ணா வருவாரோ எங்களுக்கு தெரியாது, ஆனால் காப்பாற்ற அந்த அண்ணா வருவார்னு சொல்லி தீயணைப்பு வீரர்கள் அத்தனை பேருக்கும் ஒரு அற்புதமான ஒரு சமர்ப்பணமாக இந்த உரையை வழங்கி இருக்கிற அபிநயாவுக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டல்கள்.
நன்றிங்க.
நடுவர்கள் உங்களுடைய உரையை கேட்டு என்ன கருத்துக்களை சொல்ல போறாங்கன்னு கேட்கலாமா?
கேட்கலாமா?
இப்போ முதல்ல அந்த கண்ணா என்ன சொல்ல போகிறார் என்பதை எங்கள் அண்ணா சொல்லுவார். அன்பிற்கினிய அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
என்னுடைய சகோதரர் சொன்னதை நான் அப்படியே முதல்ல வழிமொழிகிறேன். அதற்காக ஒரு கைத்தட்டு. என்னுடைய சின்னத்திரை வரலாற்றில் முதன்முறையாக இராணுவ வீரர்களை பற்றி பேசி எங்கள் உள்ளத்தை கவர்ந்த நீதான். எங்களுக்கு கண்ணா வருவாரோ இல்லை அண்ணா வருவார்னு அந்த சொன்னது, என் சகோதரர் சொன்னது மாதிரி எத்தனை தலை தீபாவளியாக இருந்தாலும் தலைக்கவசத்தோடு வருவான் அப்படிங்கிறது. அந்த அக்னியில் உட்காந்து தாலி கட்டுறதுக்கு போக வேண்டியவன் கேட்டால் அந்த பாசக்கயிறை விட்டுட்டு கயிறை விட்டு விலங்கினத்தை காப்பான்னு சொன்னா பாரு, அதுக்கே ஒரு கைத்தட்டு. ஒவ்வொன்றும் ஒரே ஒரு இடத்துல இந்த நூலெல்லாம் பிசுக்கிற மாதிரி அப்படி அந்த அந்த வேகமாக போனதில் அப்படி தெரிஞ்ச மாதிரி இருந்தது எனக்கு. எக்ஸ்ட்ராடினரி பேச்சு, சூப்பர்.
நன்றிங்க.
அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து எங்கள் கவிஞர் அவர்கள்.
தீயணைப்பு வீரர்களை மறத்தல் தகுமோ அப்படிங்கிற ஒரு அழகான நெகிழ்ச்சியான தலைப்பை தேர்ந்தெடுத்து தீயை அணைத்த அபிநயாவுக்கு வாழ்த்துக்கள். தீயை அரவணைத்த நீரூற்றி அணைக்கிறது இல்லை, தீயை அரவணைத்த அபிநயாவுக்கு மனம் கனிந்த பாராட்டுக்கள்.
நன்றிங்க.
இவர்கள் வந்து கண்டுகொள்ளப்படாத ஒரு சாதனையாளர்கள், சத்தம் போடாத சாதனையாளர்கள். அவர்களுக்கு ஒரு அங்கீகாரம், ஒரு வெளிச்சம் உன்னுடைய இந்த பேச்சு மூலமாக வந்திருக்கிறது. ரொம்ப பாராட்டுக்குரியது. உன்னுடைய இந்த சமூக விழிப்புணர்வு உன்னுடைய மிகப்பெரிய பலம் என்று நான் கருதுகிறேன். அது இறுதி வரைக்கும் உன்னுடைய பேச்சுக்களில் நீ பதிவு செய்து கொண்டே இருக்க வேண்டும் உன்னுடைய கரியர்ல என்பது என்னுடைய ஆசை. இன்றைய உன்னுடைய பேச்சு எப்படி இருந்ததுன்னா, இந்த அரங்கத்தில் அனல் தெரித்தது. ஆனால் உன் பேச்சை கேட்டிருக்கக்கூடிய இந்த தீயணைப்பு வீரர்களுடைய முகத்தில் புனல் தெரித்திருக்கும். வாழ்த்துக்கள்.
இரண்டு நடுவர்களுக்குமே எங்கள் மனமார்ந்த நன்றிகள். அபிநயா சொன்னது போல தீயணைப்பு வீரர்களை பற்றி சமூக ஊடகங்கள்ல அதிகமான மக்கள் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த பேச்சை இந்த அரங்கத்தில் கொண்டு வந்து சேர்த்திருக்கிற அபிநயாவுக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டல். இப்படிப்பட்ட நல்ல முன்னெடுப்புகளை ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியால் மட்டும்தான் செய்ய முடியும். அது எங்களுக்கு உரித்தான பெருமை. சிறப்பான உரையை வழங்கிய அபிநயாவுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள்.